நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் மாதம் ரூபாய் 3000 வழங்கக்கூடிய ஒரு திட்டம் வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு விவசாயிகள் மத்தியில் எழுந்திருக்குது. ஸோ பொதுவாகவே இந்தியாவினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாயத்தை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் விவசாயிகளுக்கு பல்வேறு வகையான நலத்திட்டங்களை மத்திய மற்றும் மாநில அரசுகள் செயல்படுத்திட்டு வராங்க. அதிலும் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இலவச மின்சார திட்டம், அதே போல் மானிய விலையில் உரங்கள் வழங்குறது, மானிய விலையில் இடுபொருட்கள் விதைகள் வழங்குறது, இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை மத்திய அரசாங்கம் சரி அதே போல் மாநில அரசாங்கம் செயல்படுத்திட்டு வராங்க. ஸோ இது தவிர மத்திய அரசாங்கத்தின் சார்பில் பிஎம் கிசான் சொல்லக்கூடிய உதவித்தொகை வந்துட்டு ஆண்டிற்கு 6000 அப்படின்ற விதத்தில் உதவித்தொகை வழங்கிட்டு வராங்க. இது போன்ற ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழக விவசாயிகளுக்கு எப்படி இந்த மகளிர் உரிமை தொகையெல்லாம் வழங்குறாங்களோ அதே போல் விவசாயிகளை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் மாதம் ஒரு 3000 உதவித்தொகை வழங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கை எழுந்திருக்குது. கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ்நாடு அரசாங்கம் வேளாண் துறையை ஊக்குவிக்கக்கூடிய வகையில், விவசாயத்தை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் வேளாண் துறைக்குன்னு சொல்லி தனி பட்ஜெட் வந்து தாக்கல் செஞ்சுட்டு வர்றாங்க. ஸோ முதல் நாள் வந்துட்டு பொது பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க, அடுத்த நாளே வந்துட்டு வேளாண் பட்ஜெட் தனியாக தாக்கல் செய்வாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடந்த 2023-24 38,900 கோடி ரூபாய் வேளாண் துறைக்கு ஒதுக்கியிருந்தாங்க. 2024-25 நிதியாண்டில் மொத்த வேளாண் பட்ஜெட்டை கிட்டத்தட்ட 42,281 கோடி ஒதுக்கியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இது வந்துட்டு 23-24 கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 3300 கோடி வந்துட்டு வேளாண் துறைக்கு அடுத்த நிதியாண்டிலே வந்துட்டு கூடுதலாக ஒதுக்கியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நிதியாண்டில் அதை விட அதிகமான தொகை தான் கண்டிப்பாக ஒதுக்க போகிறாங்க. ஸோ இந்த நிலைமையில தான் அதாவது விவசாயிகளுக்கு மாதந்தோறும் 3000 வழங்கக்கூடிய ஒரு கோரிக்கை வலுத்திருக்குன்னே சொல்லலாம். ஸோ பொதுவாக ஒவ்வொரு பட்ஜெட் தாக்கலின் போது வந்துட்டு பட்ஜெட்டுக்கு முந்தைய ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துவாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவசாயிகளுடைய எதிர்பார்ப்புகள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத அந்த வேளாண் துறை அதிகாரிகள் ஒரு கலந்து ஆலோசனை செய்வாங்க. ஸோ அப்படி கருத்து கேட்கப்பட்டதில் வந்துட்டு விவசாயிகள் வைத்த ஒரு அடிப்படையான கோரிக்கை என்ன அப்படின்னா, விவசாயிகள் நலனை பாதுகாக்கக்கூடிய இன்சூரன்ஸ் வந்துட்டு திட்டம் செயல்படுத்தப்படணும் அப்படின்ற மாதிரி வலியுறுத்தியிருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், 60 வயதுக்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு வந்துட்டு அவருடைய வாழ்வாதாரத்தை காக்கக்கூடிய வகையில் மாதந்தோறும் 3000 ரூபாய் உதவித்தொகை வழங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுடைய விளைபொருட்களை வந்துட்டு விலை இல்லாமல் அல்லது மானிய விலையில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு சந்தைக்கு கொண்டு செல்வதற்கோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தனி ஒரு போக்குவரத்து வசதி அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ அது தவிர்த்து இயற்கை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வகையில் திட்டங்களை அரசாங்கம் அந்த பட்ஜெட்டில் அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகள் இருந்தாலும் கூட அரசாங்கம் அதாவது இது தொடர்பான நிதி நிலைமை, அதே போல் அரசாங்கத்தினுடைய பரிசீலனை எல்லாமே கருத்தில் கொண்டு வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தில் வருகின்ற மார்ச் 14ஆம் தேதி பொது பட்ஜெட் தாக்கல் செய்ய போகிறாங்க. அடுத்த நாள் நடைபெறக்கூடிய இந்த வேளாண் பட்ஜெட் தாக்கலின் போது இது தொடர்பான அறிவிப்புகள் கண்டிப்பாக இடம்பெற வாய்ப்பு இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ அப்படி மட்டும் அந்த அறிவிப்பு வெளியாச்சு அப்படின்னா விவசாயிகளுக்கு உண்மையிலேயே ஒரு சூப்பரான திட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த பிஎம் கிசான் திட்டத்தில் அந்தந்த மாநில அரசுகள் தேவைப்பட்டால் கூடுதலாக நிதி வழங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ராஜஸ்தான் அரசு கூட சமீபத்தில் அந்த அதாவது மத்திய அரசு வழங்கக்கூடிய 6000 சேர்த்து கூடுதலாக அவங்க ஒரு 3000 சேர்த்து 9000 வழங்கிட்டு இருக்காங்க. அதே போல் தமிழகத்திலையும் அந்த திட்டத்தை செயல்படுத்தினா விவசாயிகளுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.